வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, அதிமுகவிடம் டோட்டலாக சரண்டர் ஆனதா தமிழக பாஜக ஒரு கேள்விக்குறி வந்து போட்டிருக்கேன். என்ன விஷயம்னா, கோவில்பட்டியில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற சுற்றுப்பயணம், அது நல்ல கூட்டம் தான் கூடியிருந்துச்சு. பாஜகவை சேர்ந்த ஒரு நிர்வாகி தினேஷ் ரோடி அப்படிங்கிற நிர்வாகி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவு தான் ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இந்த பதிவுனால தான் நான் இப்படிப்பட்ட ஒரு தலைப்பே கொடுத்துருக்கேன். அதிமுக கிட்ட டோட்டலாக சரண்டர் ஆயிருச்சா பாஜக அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைப்பு போட்டதுக்கே இந்த தினேஷ் ரோடி அவர்கள் போட்ட இந்த பதிவு தான் காரணம். அவர் என்ன தெரியுமா போட்டிருக்காரு? வரலாறு காணாத கூட்டத்தை கோவில்பட்டி கண்டுள்ளது. கோவில்பட்டி என்றும் அதிமுகவுடைய கோட்டை அப்படிங்கிறத கடம்பூர் ராஜு நிரூபித்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாஜகவுடைய நிர்வாகி பதிவு போட்டிருக்காரு. கோவில்பட்டி எப்போதுமே அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஜக நிர்வாகி பதிவு போடுறாரு அப்படின்னா, அவர் அந்த பொறுப்பை ரிசைன் பண்ணிட்டு அதிமுக போய் சேர்ந்துட வேண்டியது தானே. அதிமுக போய் சேர்ந்து இந்த பதிவை போட்டால் பிரச்சனை கிடையாது. பாஜக இருந்துக்கிட்டு இன்னொரு கட்சியுடைய கோட்டை இந்த இடம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் அப்நார்மலா இல்லையா அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய பாஜக தொண்டர்களுடைய கேள்வியா இருக்கு. நீங்க அப்படி பார்த்தாலும் கோவில்பட்டியெல்லாம் வந்து அதிமுகவுடைய கோட்டையெல்லாம் கிடையாதுங்க. இங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் கோவில்பட்டி அந்த தொகுதியை மட்டும் நீங்க எடுத்தீங்கன்னா திமுக 87,263 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. திமுக கூட்டணி. பாஜக கூட்டணி சார்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் தான் போட்டியிட்டு இருக்காங்க. அவங்க 20,306 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணி 27,561. அப்போ போட்டியிடுறது தமிழ் மாநில காங்கிரஸ். தமிழ் மாநில காங்கிரஸ் சைக்கிள் சின்னம் தான் போட்டியிடுது. கிட்டத்தட்ட ஒரு 7,000 வாக்குகள் தான் அதிமுகவை விட கம்மியாக வாங்கியிருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ். அப்போ கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த கட்சி அதிமுக. அப்போ அதிமுகவுடைய கோட்டையா கோவில்பட்டி வெறும் 7,000 வாக்குகள் தான் தமிழ் மாநில காங்கிரஸ் பின்தங்கி இருக்காங்க அப்படிங்கிறதான் புள்ளி விவரம் சொல்லுது. அதனால சும்மா அதிமுகவுக்கு ஓவரா முட்டு கொடுத்து இபிஎஸ்க்கு ஓவரா முட்டு கொடுக்கறதுனால என்ன பிரயோஜனம்? உங்களுடைய கட்சியை இண்டிவிஜுவலாக வளர்க்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் கேள்வி எழுப்புறாங்க, பதிவுகள் போடுறாங்க. கூட்டணி மட்டும் தான் வச்சிருக்கோமே தவிர அப்படியே கட்சியையே ஒப்படைச்சிடல. இண்டிவிஜுவலாக பாஜக அங்கே வளர தமிழக பாஜக முயற்சிகளை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபீட்பேக்ஸை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கடும் கோபத்தில் மோடி அப்படிங்கிறது செகண்ட் டாபிக். ஏன்னா ட்ரம்ப் இருக்கார்ல, உலக அளவில் கதை சொல்லி தலைவர்னா ட்ரம்ப் தான். வாய்க்கு வந்தது அடிச்சு விடுவார். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா இன்னும் கொஞ்ச நாளில் கச்சா எண்ணெயை வாங்க போறதில்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுருக்காரு. ரஷ்யா கிட்ட இருந்து தள்ளுபடி ரேட்டில் நம்ம பல வருடங்களாக கச்சா எண்ணெயை வாங்கிட்டு இருக்கோம். குறிப்பாக கோவிடுக்கு பிறகு இந்தியா திட்டவட்டமாக சொல்லிட்டாங்க, எங்கள் நாட்டுக்கு எது தேவையோ, எங்கள் நாட்டுக்கு எது பெஸ்ட் டீலாக கிடைக்குதோ அதை நாங்கள் வாங்குவோம். அமெரிக்காவுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக எங்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் பல நேர்காணலில் சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் இப்போ ட்ரம்ப் அடிச்சு விட்டுருக்காரு, ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்க போறதில்லை அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா?
நம்ம எக்ஸ்டர்னல் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயுடைய அளவை மேலும் அதிகரிக்க இந்தியா முடிவெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. India will buy Russia oil despite Trump's threats அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். ட்ரம்ப் போடக்கூடிய இந்த பொய்கள்னால மோடி பயங்கர டென்ஷன் ஆயிருக்காரு. அதனால தான் நீ என்ன மிரட்டுறது, இன்னும் ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலாக நாங்கள் வாங்க போகிறோம் அப்படிங்கிற முடிவு எடுத்திருக்காங்க இந்தியன் கவர்மெண்ட். இது ரெண்டாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆப்ரேஷன் சிந்தூர் டயத்தில் பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்த நாடுகள் இருக்காங்களே, 2-3 நாடுகள் தான் முட்டு கொடுத்தாங்க. ஒன்று சீனா, இன்னொன்று துருக்கி, இவங்க தான் முட்டு கொடுத்தது. அதில் துருக்கி வந்து பலத்த அடி வாங்கியிருக்காங்க. இப்போ என்னன்னா பாகிஸ்தானுக்கு முட்டு கொடுத்ததுக்கப்புறம் பைகாட் துருக்கி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கெல்லாம் இந்தியாவில் ட்ரெண்ட் ஆனிச்சு. துருக்கிக்கு போகிறத நம்ம தவிர்க்கணும், நம்ம இந்தியர்கள்ட்ட இருந்து காசை வாங்கிட்டு சுற்றுலா மூலமாக காசை வாங்கிட்டு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறானுங்க துருக்கி அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் பொதுமக்கள் கருத்து தெரிவித்தாங்க. துருக்கிக்கு போகிறத அவாய்ட் பண்ணாங்க இந்தியர்கள். இப்போது ஜூன் மாதம் ஜூலை மாதம் எடுத்த ரிப்போர்ட் படி 37% இந்தியர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கு. துருக்கிக்கு போன அந்த டூரிஸ்டுடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா 37% இந்தியர்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிருக்கான். சூப்பரான ஒரு ரிப்போர்ட்டு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? தேனியில் தங்க தமிழ் செல்வனுக்கும், அதாவது தேனியுடைய எம்பிக்கும் ஆண்டிப்பட்டியுடைய எம்எல்ஏ திமுக எம்எல்ஏக்கும் ஃபைட்டு, மேடையிலே ஃபைட்டா, இவர் அவரை திட்ட அவர் இவரை திட்ட ஒரு பெரிய சலசலப்பு உருவானுச்சு. இதனைத் தொடர்ந்து தங்க தமிழ் செல்வனுடைய ஆதரவாளர்கள் திமுகவுடைய எம்எல்ஏக்கு எதிராக அந்த நகர் முழுவதும் போஸ்டர் ஒட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மன்னிப்பு கேட்கணும் ஆண்டிப்பட்டியுடைய திமுக எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கு. திமுகக்குள்ள நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி மோதல் பெரிய ஒரு கவலையை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட் கிடைச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.